رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? ஷைத்தான்களை விரட்டும் எரிகற்கள் யாவை? இதுக்கான ஆன்சர் நட்சத்திர விளக்குகள். நமக்கு ஏற்படும் ஒவ்வொரு சோதனைகளுக்கும் தீர்வு உண்டு. குறிப்பாக இஸ்லாத்தில் தீர்வு உண்டு. கவலையோ துக்கமோ நிரந்தரம் அல்ல. அவற்றை சந்தோஷமாக மாற்றும் மிகப்பெரிய ஒரு ஆயுதம் நம் கையில் இருக்கு. கையில் இருக்கும் ஆயுதத்தை விட்டுவிட்டு கஷ்டங்களை நீக்க பல வழிகளை தேடி செல்கின்றனர். சோதனைகளை நீக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஆயுதம் நம்ம கிட்ட எங்க இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அது நாம் கேட்கும் துவாக்கள் தான். துவாவை விட சிறந்த ஆயுதம் வேறு எதுவும் இல்லை. நமக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, முதலில் நாம் செய்ய வேண்டியது துவா செய்வதன் மூலம் அல்லாஹ்வின் உதவியை நாட வேண்டும். அல்லாஹ்வின் உதவி நமக்கு கிடைத்துவிட்டால் போதும், எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதிலிருந்து நம்மால் எளிதில் வெளிவர முடியும். இப்படி நம் துவா செய்ய வேண்டும் என்பதற்காக தான் குர்ஆனில் பல துவாக்கள் உள்ளன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல துவாக்களை நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். நம் பிரச்சனைகளுக்கு ஏற்ப அவற்றில் உள்ள துவாக்களை எடுத்து ஓதி வரும்போது நம் வாழ்க்கையில் பல மாற்றங்களை காணலாம். அப்படி ஒரு துவாவில் நம்முடைய மிக முக்கிய எட்டு காரியங்களை நிறைவேற்றக்கூடிய சிறப்பான ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த ஒரு துவா நம்முடைய அத்தனை கஷ்டங்களையும் தீர்க்கும். அதை இந்த துவாவோட மீனிங்கை படிக்கும்போது உங்களுக்கு புரியும். முதல்ல அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கஸலி வல் புஹ்லி வல் ஜுப்னி வதலஇத் தைனி வகலபத்திர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கஸலி வல் புஹ்லி வல் ஜுப்னி வதலஇத் தைனி வகலபத்திர் ரிஜால். இதோட மீனிங் என்னன்னா, இறைவா, துக்கம், கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடுக்குமுறை ஆகிய அனைத்தையை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன்.
இந்த துவாவை கேட்குறதால நம்முடைய எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும்னு இதோட மீனிங்கை படிக்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதை தினமும் தொழுகை முடிந்து ஓதலாம். எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். நம் வாழ்க்கையில் இதில் உள்ள பிரச்சனைகளை நாம் சந்தித்து கொண்டு தான் வருகிறோம். நாம் கேட்கும் இந்த துவாவின் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்
இடங்கல்களை நீக்கி.
நிம்மதியை, சந்தோஷத்தை, பரக்கத்தை தருவான். இதன் மூலம் நம் வாழ்வாதாரம், அந்தஸ்து, மதிப்பு பல மடங்காக உயரும் இன்ஷா அல்லாஹ். அதனால் உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை, கஷ்டம் வந்தாலும் சரி, சோர்ந்து போயிடாதீங்க. நிச்சயம் எல்லாம் ஒரு நாள் மாறும். தொடர்ந்து துவா செய்யுங்க. என்னையும் உங்கள் துவாவில் சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். சல்சபீல் என்பது என்ன? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.